தன்னுடைய வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சின்ன இடத்துல வெளிநாட்டு பழ வகைகளை பயிரிட்டு அதன் மூலமா கொள்ள லாபம் ஈட்டிட்டு வராரு 29 வயதான இளைஞர் ஒருத்தர். லாக்டவுன்ல தன்னுடைய பேஷனுக்காக இதை ஆரம்பிச்சு இது இப்போ இவருடைய முழு நேர ப்ரொஃபஷனாவே மாற அளவுக்கு போயிருக்கா. நாம எதை செஞ்சாலும் அதை கொஞ்சம் வித்தியாசத்தை மட்டும் புகட்டுனா போதும், அதுல நாம வெற்றி அடையலாம் அப்படின்னு இந்த இளைஞர் செஞ்சு காட்டியிருக்காரு. வாங்க இதை பத்தி விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். கேரள மாநிலம் ஆலுவா பகுதியை சேர்ந்தவர் 29 வயதான ஆஷல் PH அப்படின்றவர். இவரு ஆலுவால இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த் கேர் கம்பெனில வேலை செஞ்சுட்டு வராரு. இந்த சூழலை தான் கடந்த 2020ஆம் ஆண்டு லாக்டவுன் வந்தப்பதான் இவரு தனக்கு பிடிச்ச விஷயமான பழ வகைகளை பயிரிட்டு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த முயற்சியிலும் இறங்கியிருந்திருக்காரு. ஆனா வழக்கம் போல மத்தவங்க பண்ற மாதிரி இவர் பண்ணல. மாறா எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரசாயனம் கலக்காத இயற்கை முறையில பயிரிட்டு வளர்க்கக்கூடிய பழங்களை மட்டும்தான் இவர் பாத்தீங்கன்னா பயிரிட்டு வளர்த்துட்டு வந்திருக்காராம். அதுலயும் குறிப்பா வெளிநாட்டு பழ வகைகளை தான் இவரு வளர்த்துட்டு வந்திருக்காரு. அந்த வகையில கொஞ்ச மாதங்களுக்கு முன்னாடி இவரு கம்போடியா காட்டு திராட்சைய பயிரிட்டு இருந்திருக்காரு. 8 மாதங்கள் கழிச்சு இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஒரு கொத்துல 600ல இருந்து 1000 திராட்சை பழங்கள் காய்க்குதான். இதன் மூலமா இவரு பயங்கரமான லாபத்தை ஈட்டிட்டு வராரு. இது மட்டும் இல்லாம நிறைய பழ வகைகளை பயிரிட்டுட்டு வராராம். ஆரம்பத்துல அதாவது அந்த லாக்டவுன் டைம்ல உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு நர்சரி கார்டன்ல தான் இவர் முதன்முறையா முலாம்பழ குடும்பத்துல இருக்கக்கூடிய வியட்நாமிய பழமான கேக் அப்படின்ற இந்த ரக பழத்தை வாங்கிட்டு வந்து அதை தன்னுடைய மொட்டை மாடியில பயிரிட்டு வளர்த்துட்டு வந்திருக்காரு. இப்படி சாதாரணமா ஆரம்பிச்சது இவரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருச்சு. தன்னுடைய வீட்டுக்கு பின்புறத்துல இருக்கக்கூடிய 5 சென்ட் நிலத்துல நிறைய பழ வகைகளை பயிரிட்டு வளர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. Brazil passion fruit, miracle fruit, dragon ஃப்ரூட்னு பல வகைகளை இவர் பயிரிட்டு இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம Sundrop, Medusa pineapple, ber apple ரெட்னு பல வகையான பழங்களை பயிரிட்டு வளர்த்து அதன் மூலமா நிறைய லாபத்தை ஈட்டிட்டு வராரு. சாதாரணமா மொட்டை மாடியில ஆரம்பிச்ச இவருடைய இந்த பயணம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனாவும் இது மாறி இருக்கிறதா சொல்றாரு. இதுல பிரேசில் பேஷன் ஃப்ரூட் பாத்தீங்கன்னா இவரு விளைவிக்கிறது மட்டும் இல்லாம இது காய்ச்சலுக்கு ஒரு தீர்வா இருக்கிறதுனால இத அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு இலவசமாகவும் வழங்கிட்டு வராராம். இவருடைய இந்த ஒரு செய்தியை கேள்விப்பட்ட உடனே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேளாண் அதிகாரிகள், விவசாயிகள்லாம் இவருடைய வீட்டுக்கு வந்து எல்லாத்தையுமே பார்வையிட்டுட்டு போறாங்களாம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்காரு இந்த இளைஞர். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.